அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். என் பேர் கௌதம், IPL Biologicals லிமிடெட்லேருந்து. நம்ம இன்றைக்கி நம்பியூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாழை தோட்டத்தில் இருக்கோம். இந்த வாழை தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் இதை பார்த்துருக்கீங்க. இது வந்துட்டு ஏதோ ஒரு விதமான நோயின்னு நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. இல்லை, இது வந்து என்னென்னா கால்சியம் மற்றும் போரான் சத்து கம்மியினால இந்த மாதிரி ஆகுது. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வந்து கெமிக்கல் நீங்கள் கொடுக்கும்போது கால்சியம் நைட்ரேட் வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு ஒரு 10 கிலோ அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி போரான் அப்படிங்கும்போது 1லேருந்து 2 கிலோ நீங்கள் கொடுக்கலாம். மேஜராக இது எதனால் வருது அப்படிங்கும்போது என்னென்னா, பயிர்னால வந்துட்டு மண்ணில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்தையும் எடுத்துக்க முடியாமல் இருக்கிறனால இந்த மாதிரி ஆகலாம். எதனால் அந்த மாதிரி ஆகுது அப்படிங்கும்போது நம்ம போடக்கூடிய டிஏபியில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அது கால்சியம் கூட சேர்ந்து கால்சியம் பாஸ்பேட்டாக மாறிடும். ஸோ பயிர்னால வந்துட்டு அது கால்சியத்தையும் எடுத்துக்க முடியாது, பாஸ்பரஸையும் எடுத்துக்க முடியாது. ஸோ நீங்கள் இதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பாஸ்போ பாக்டீரியா இருக்குது. நம்மக்கிட்ட வந்துட்டு மூணு விதமாக இருக்குது. அதாவது குருணை வடிவத்தில் இருக்குது, லிக்விட் வடிவத்தில் இருக்குது, ஹை டென்சிட்டியில் இருக்குது. ஹை டென்சிட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு 10 to the power 11 அந்த அளவில் வந்து நம்மகிட்ட இருக்குது. 10 to the power 11 அப்படிங்கும்போது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அதாவது ஒரு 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 மில்லியில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு 10 நடுக்கு 10 இல்லை 11 அந்த அளவுக்கு வந்து நம்மகிட்ட இருக்குது. அப்படிங்கும்போது என்னென்னா ரொம்ப ஹை டென்சிட்டியாக இருக்கும்போது அதை நம்ம வந்து ஏக்கருக்கு வந்து நம்ம 50 மில்லி தான் நம்ம கொடுக்குறோம். அது நம்மகிட்ட வந்துட்டு பாஸ்போசியா ஹெச்டி அப்படிங்கிற பேரில் வருது. அது நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாலுமே வந்துட்டு அது வந்து பாஸ்பரஸ் ப்ளஸ் வந்துட்டு கால்சியம் ரெண்டுக்கு இருக்கக்கூடிய பாண்டை உடச்சி வந்துட்டு பாஸ்பரஸ் அப்டேக்குக்கும் அது ஹெல்ப் பண்ணும், ரெண்டாவது கால்சியம் அப்டேக்குக்கும் ஹெல்ப் பண்ணும். மூணாவது பார்த்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து நம்மகிட்ட ஜிங்க் சலபிலிசிங் பாக்டீரியா இருக்குது. அந்த ஜிங்க் சலபிலிசிங் பாக்டீரியா நீங்கள் கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜிங்க்குங்கிறது கரையாத நிலையில் இருக்கக்கூடிய ஜிங்க் அந்த மாதிரியான இதுகளையும் கழிச்சு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நுண்ணூட்டத்துகளையும் கரைச்சி உங்களுக்கு கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு பாஸ்போ பாக்டீரியா மற்றும் வந்து ஜிங்க் சலபிலிஸ் பாக்டீரியா இது நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் கெமிக்கலில் கொடுக்கும்போது CN plus வந்து போரான் இதை நீங்கள் கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். நன்றி.